Kovai நரசிம்மநாயக்கன்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கர்மவீரர் காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வை அமுதுகனி அறக்கட்டளை மற்றும் தி சென்னை டைல்ஸ் நிறுவனம் இணைந்து ஒவ்வொரு வருடமும் நடத்தி வருகின்றன. இதில் தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்வி மாணவர்களில் முதலிடம், இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடங்களை பெற்றவர்களுக்கு 3500, 3000 மற்றும் 2500 கல்வி உதவித்தொகை, சால்வை, நினைவு பரிசு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. 400க்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் 1000 கல்வி ஊக்கத்தொகை நினைவு பரிசு வழங்கப்பட்டது. விழாவில் மாணவர்களை பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு மரியாதையாக சால்வை மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நரசிம்மநாயக்கன்பாளையம் பேரூராட்சி முன்னாள் தலைவர் எம் ஆனந்தன் தலைமை வகித்தார். 8வது வார்டு கவுன்சிலர் ஷைலாராணி, தலைமை ஆசிரியர் ரகுநாதன், பாக்கியவதி மற்றும் அமுதகனி அறக்கட்டளை தலைவர்கள் என் எம் ஸ்ரீனிவாசன், ஜெயபாலன், ராஜேந்திரன், தனலட்சுமி, விஜயா பாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி இறுதியில் மாணவர்கள் காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் பேசினர். மதிய உணவு திட்டம் தொடங்கிய வரலாறு குறித்த நாடகம், பரதநாட்டியம், கோலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன.